சேலையினுடைய முந்தி பகுதியை எடுத்துக்கலாம். அதில் இப்போ நம்ம வந்து மடித்து தைக்க போகிறோங்க. 2 இன்ச் அளவுக்கு வந்து மடித்து தைக்க போகிறோம். சாதாரணமாக நீங்கள் முந்தி வந்து இந்த மாதிரி மடித்து தைக்கிறப்போ உள்பகுதி வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் தான் நீங்கள் வந்து நம்ம மடித்து தைப்போம் இல்லைங்களா? டெய்லர் எல்லாருமே ஆகட்டும், யாராக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஆப்போசிட் சைடு இருக்கும், அந்த பக்கம்தான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த மடிப்பு வந்து வரும். ஆனால் நம்ம இந்த சேலையினுடைய பகுதி தைக்கிறப்போ இந்த மெத்தடில் வந்து இப்போ வெளிப்பகுதியை தெரியுது இல்லைங்களா, நல்ல சைடு இந்த பக்கம் வந்து இந்த மடிப்பு வரணும், அந்த மாதிரி மாற்றிக்கணும். அப்போ தான் நம்ம தைக்கக்கூடிய இந்த டிசைன் வந்து கரெக்டாக வரும். இப்போ நான் மடிச்சிருக்கிற இந்த மடிப்பு வந்து நீங்கள் வந்து டேப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து எந்த அளவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு பார்த்து அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து நம்ம மடிச்சுக்கலாங்க. இப்போ வந்து 2 இன்ச் அளவுக்கு பாருங்கள், டேப்பு அளந்திருக்கேன் பாருங்கள். கரெக்டாக வந்து இந்த அளவு மட்டும் மெஷர்மெண்ட் வந்து பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்து 2 இன்ச் இருக்குது பாருங்கள் டேப்பில். இங்கேருந்து அளவு எடுத்தோம் அப்படின்னா இந்த டேப்பில் இது வந்து லாஸ்ட்டு இங்கே வந்து முடியுது பாருங்கள். கரெக்டாக 2 இன்ச் இருக்குது. இதே மாதிரி நம்ம வந்து இந்த மடிப்பு முழுவதுமே அங்கங்கே வந்து நீங்கள் மார்க்கரில் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக 2 இன்ச் இருக்கான்னு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மடிச்சு தைச்சிட்டு வரையில டிஃப்ரெண்ட் இல்லாமல் இருக்கும். அப்புறம் ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் வந்து கம்மியாகவும் இருக்கும். இதே மாதிரி இங்கே பாருங்கள், 2 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இங்கே ஒரு மார்க்கு. இந்த மாதிரி இடையில இடையில கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மடிச்சு தைக்கிறப்ப ஒரே மாதிரி வந்துடும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க அங்கங்கே. இப்போ ஒரு மார்க் பண்ணியிருக்கேன், இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி கொஞ்சம் தூரத்துக்கு ஒருக்கா மார்க் பண்ணிவிட்டு இப்போது இந்த ஓரத்தில் வந்து அப்படியே நம்ம வந்து ஸ்டிச்சிங் போட்டு வரலாம். சாதாரணமாக ஸ்டிச்சிங் தான். அப்படியே நேராக ஒரு ஸ்டிச்சு வந்து இந்த ஓரத்தில் இந்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், இந்த விரல் இருக்குது பாருங்கள், இந்த எட்ஜில் வந்து இப்படியே வந்து நேராக ஒரு ஸ்டிச்சிங் கரெக்டாக அந்த 2 இன்ச்சு விட்டுருக்கிறது வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அதில் வந்து நம்ம சாதாரணமாக ஓரம் அடிக்கிறதே தான். இது வந்து 2 இன்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு இங்கே வந்து மடிக்கக்கூடாது. இந்த இடம் வந்து இப்படி மடிக்காதீங்க, இப்படி விட்டுருங்க, இப்படி வச்சிடணும். இப்படி சாதாரணமாக வந்து மடித்து தைப்போம், ஆனால் இதில் மடிக்கக்கூடாது. இப்படியே விட்டுட்டு இந்த ஓரம் மட்டும் அப்படியே வந்து ஸ்டிச்சிங் போட்டே வரலாம். வந்து அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாங்க. கொஞ்சமாக இந்த கேப் விட்டால் போதும். இப்போ நம்ம மடிச்சிருக்கோம், அதில் வந்து லைட்டாக கொஞ்சமாக கேப் விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக பண்ணிட்டு வந்துடணும். அந்த 2 இன்ச்சு மட்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. அங்கங்கே வந்து நீங்கள் மார்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இதையை முடிச்சிடலாம். ஏற்கனவே நீங்கள் டெய்லரிங் பழகிருக்கீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப சுலபமாக வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இங்கே ஆரம்பித்து அப்படியே வந்து இந்த லைன் முழுவதும் நான் ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். இது முழுவதுமே அதே மாதிரி இந்த முந்தி ஃபுல்லாக இந்த மாதிரி மடித்து தச்சிடலாம். அளவு வந்து 2 இன்ச் அளவுக்கு மடிச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ இந்த ஓரம் முழுவதுமே நான் அடித்து முடிச்சிருக்கேங்க. இந்த லாஸ்ட்டில் உங்ககிட்ட காமிச்சேன் ஓரம் அடிக்கிறப்ப. அதே மாதிரி இது முழுவதுமே வந்து இப்போ அடித்து முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த லாஸ்ட் வரைக்கும் அதே மாதிரி தைச்சிருக்கேன் இல்லைங்களா. இந்த லாஸ்ட்டில் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மடிப்பு பகுதியிலேருந்து ஒரு 3 இன்ச்சு விட்டு டேப்பில் வந்து அளந்துக்கணும். இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம இன்ச் டேப்பில் வந்துட்டு 3 இன்ச்சு, இப்போ இந்த 3 இன்ச் அளவு எடுத்திருக்கேன். அது வந்து இந்த லாஸ்ட்டில் வந்து இந்த 3 வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முடிகிற பகுதி வந்து இங்கே வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ மார்க் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கு நம்ம வந்து கேப் விட்டு கேப் விட்டு இந்த மடிப்பு பகுதியில் வந்து அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வரணும். இப்போ இந்த 3 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அதே 3 இன்ச்லேருந்து திரும்பவும் 3 இன்ச்சு விட்டு இங்கே வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். வந்து இந்த மார்க்கிங் தெரியணும் நம்மளுக்கு நல்லா. இந்த மாதிரி 3 இன்ச்சு 3 இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு வந்துடணுங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்க, இங்கே இந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா. இங்கே வந்து நம்ம இந்த 2 மார்க்கிங்க்கும் சென்டரில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். இப்போ இந்த 2 மார்க் பண்ணியிருக்கீங்க நீங்கள், இங்கே ஒரு மார்க்கிங் தெரியுது, இங்கே ஒரு மார்க்கிங் தெரியுது. அதுக்கு சென்டரில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குறப்ப என்னடா இது குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த 2 மார்க்கிங்க்கும் நடுவால் திரும்பவும் வந்து இந்த சென்டரில் இந்த மார்க்கிங், இந்த ஓரத்தில் ஸ்டிச்சிங் பண்ணணும் இல்லைங்களா, அந்த ஓரத்தில் வந்து இந்த மார்க்கிங் வரணும். இது மடிப்பு பகுதியில் வந்து இந்த மார்க்கிங்கு, இந்த ரெண்டுக்கும் சென்டரில் வந்து இந்த ஸ்டிச்சிங் பண்ண இடத்துல மார்க்கிங் வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இது ஃபுல்லாகவே நம்ம எங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கிறோமோ அந்த ரெண்டுக்கும் சென்டர் ஆகிற மாதிரி அந்த ஸ்டிச்சிங் கட்டை ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். இது ஃபுல்லாகவே அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. ஏன்னா ஸ்டிச்சிங் தெரிகிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான். அதையும் பார்க்கலாம். அப்படியே என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாம் நிறைய என்னுடைய சேனல் இருக்குது, பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மடித்து தைச்சிருந்தோம். இந்த எட்ஜில் இருந்து ஃபஸ்ட்டு மார்க்கிங் ஆரம்பித்தோம் இல்லைங்களா, 3 இன்ச்சு தள்ளி மார்க்கிங் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த இடத்துல. இப்போது இங்கே வரைக்கும் இப்படி வந்து நம்ம ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கணுங்க. இப்படி கிராஸாக வரும் ஸ்டிச்சிங்கு. இந்த இடத்துல இந்த ஓரத்துலேருந்து இந்த மார்க்கிங்க்கு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுனா பாருங்கள், நான் இப்போ அதில் வரைஞ்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியறதுக்காக தான் வரைஞ்சிருக்கேன்.
இந்த மாதிரி கிராஸாக ஒரு ஸ்டிச்சிங் வரும். அதுக்கப்புறமா சென்டருக்கு ஒரு மார்க் பண்ண சொன்னேன். இங்கே முடிச்சுட்டு மெஷின்லேருந்து நூலை எடுக்காமல் திரும்பவும் இந்த இடத்துக்கு வந்து இப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும். இங்கே ஒரு கிராஸ் வரும் பாருங்கள். இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக நம்ம வந்து இப்போ ஸ்டிச்சிங் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து திரும்பவும் இந்த நம்ம மடிப்புக்கு மார்க்கிங் பண்ணணும். அங்கே வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சிங் மெஷின்லேருந்து நூல் எடுக்கவே கூடாது. அப்படியே வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டே வரணுங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி கிராஸாக வந்து இப்படி கிராஸாக வரணும். திரும்பவும் இப்படி, திரும்பவும் வந்து இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு இப்படி. நான் இப்போ இதில் உங்களுக்கு தெரியறதுக்காக மார்க்கிங்கில் வந்து இந்த சாக் பீஸில் வரைஞ்சிட்டு வந்திருக்கேன். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போது எங்கெங்கே மார்க் பண்ணியிருக்கிறோமோ அதில் வந்து இப்படி கிராஸ், இப்படி கிராஸ், இப்படி அப்படியே வந்து நம்ம ஸ்டிச்சிங்கில் வந்து கொண்டு வந்துடணும் நூலை. இப்போ நான் வந்து தைக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ நம்ம இந்த நூல் வந்து மிஷின்லேருந்து எடுக்கவே கூடாது. அப்படியே லைட்டாக இது இந்த மாதிரி இந்த இடத்துல திருப்பிக்கணுங்க. திரும்பவும் இப்படி வந்து இந்த கிராஸாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கணும். நீங்கள் மார்க்கிங் பண்ணது கரெக்டாக இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும் ஸ்டிச்சிங் பண்ணுறது. இதே மாதிரி நீங்கள் மார்க்கிங் பண்ண இடத்துல அப்படியே வந்து இந்த கிராஸ் கிராஸாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்துடணுங்க. ஊசியை விட்டு நூல் வந்து எடுக்காமல் அப்படியே இந்த மாதிரி மேலே தூக்கி விட்டுட்டு திரும்பவும் வந்து அப்படியே வந்து நம்ம கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து வந்துடும். ரொம்ப ஈஸி இது. பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். நம்ம இந்த லாஸ்ட்டில் வந்து இந்த மார்க்கருக்கு கொண்டு வந்திருக்கோம். அப்படியே கிராஸாக வந்திருக்கு. திரும்பவும் இந்த இடத்துல இருந்து இங்கே சென்டர் பண்ண சொல்லியிருந்தேன். அங்கே வந்து இப்படி போகிறப்ப இப்படி கிராஸாக வரும். திரும்பவும் இங்கிருந்து இந்த மார்க்கருக்கு கொண்டு வர்றப்ப திரும்பவும் இப்படி அதே மாதிரி தான் ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த மாதிரி கொண்டு வரணுங்க. ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி எங்கே ஆரம்பிச்சிங்களோ அதிலிருந்து ஆரம்பித்து அப்படியே ட்ரையாங்கிள் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே அதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிக்கணும்.
இப்போ இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி நான் தைச்சிருக்கேன் பாருங்கள். கிராஸ் கிராஸாக உங்ககிட்ட காமிச்சேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி காமிச்சிருந்தேன். ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் வருங்க. இது ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணி முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். மார்க்கிங் பண்ணி வச்சிட்டா போதும், ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டே வந்துடலாம். நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு திரும்பவும் ஒரு ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இங்கே ரெண்டு தையல் தெரியுது. இப்போ ஏற்கனவே வந்து இந்த ஓரம் மடிச்சிருந்தேன் இல்லைங்களா, இந்த தையல் எல்லாமே வந்து நம்ம பிரித்து விட்டுக்கலாம். இப்போது இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய தையல் வந்து இனி நம்மளுக்கு வேண்டியதில்லை. இது பிரித்து விட்டால் தான் நம்ம வந்து இப்போ நம்ம திருப்பி விட முடியும். அதனால் இந்த ஓரத்தில் மடித்து தைச்சிருந்தேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே அந்த ஸ்டிச்சிங் வந்து அப்படியே பிரித்து எடுத்துருங்க. அந்த நூல் முழுவதுமே ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கிறத வந்து பிரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இடம் மட்டும் விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் அந்த கார்னர் வந்து அப்படியே வர்ற மாதிரி இந்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வந்து அப்படியே வந்து நம்ம கத்திரிக்கோலில் வந்து கட் பண்ணி எடுத்துடணுங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கீங்கன்னா ஸ்டிச்சிங் விட்டு கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இடம் விட்டு எங்கே ஸ்டிச்சிங் முடியுதோ அங்கே கட் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் இப்படி வந்து கட் பண்ணிக்கோங்க. எங்கே ஸ்டிச்சிங் இந்த இடத்துல முடியுதோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நம்ம ஒவ்வொரு பக்கமும் அப்படி தான், இங்கேயும் அப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சிங் இடம் விட்டு விட்டுருங்க. கொஞ்சமாக இந்த இடம் வந்து இப்படி விட்டுட்டு அதுக்கப்புறமாக திரும்பவும் வந்து இங்கே இப்படி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணணும். ஸ்டிச்சிங்கு கொஞ்சம் இடம் விட்டுருங்க. இந்த ஸ்டிச்சிங் பண்ண நூல் ஒட்டி கட் பண்ணிங்கன்னா அப்புறம் பிரிஞ்சிரும். கொஞ்சம் கேப் விட்டுருங்க. இதே மாதிரி எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இந்த பீசஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி வரணும். இது முழுவதுமே அதே மாதிரி இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி அதே மாதிரி இங்கே அடுத்தது வந்து இங்கே ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். இந்த இடம் வந்து இப்படி கேப் விட்டு கட் பண்ணிக்கணும். நம்ம ஓரத்தில் இருக்கிற தையல் வந்து ஏன் பிரித்து விட்டோம்னா நம்ம திருப்பி எடுக்கிறப்ப உங்களுக்கு அந்த பகுதி வந்து வராது இல்லைங்களா. அதனால் அந்த ஓரத்தில் இருக்கிற ஸ்டிச்சிங் வந்து பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறமாக இப்படி கட் பண்ணி வைக்கோங்க. இதே மாதிரி இது எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டே வந்துடுங்க. இந்த மாதிரி தான்.
இது வந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு இது ஒவ்வொரு ஸ்டிச்சிங்கும் பண்ணிவிட்டு இது செஞ்சு காமிக்கிறப்ப லேட் ஆகும். நீங்கள் வந்து இது பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்பவுமே சீக்கிரமாக இந்த வேலை வந்து முடிஞ்சிடும். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம திருப்பிக்கலாம். முழுவதுமே கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி முடிச்சிருக்கோம் பாருங்கள். எல்லாம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் தெரியுது இல்லைங்களா? இப்போ வந்து இதை எப்படியே வந்து திருப்பி விட்டுக்க வேண்டியது தான். இந்த கார்னர் மட்டும் நல்லா வந்து இந்த மாதிரி வர்ற மாதிரி திருப்பி விட்டுட்டே வாங்க. அப்படியே எல்லாமே வந்து திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட சீக்கிரமாக இது வந்து செஞ்சிடலாம். நீங்கள் கரெக்டாக கட்டிங் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே திருப்பி விட்டுற வேண்டியது தான். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த இடம் வந்து நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கணும். இந்த கார்னர் வந்து நல்லா இப்படி வரணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் எடுத்து விட்டுக்கணும் இப்படி.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைடு நம்ம எல்லாமே திருப்பி எடுத்தால் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறமாக இதில் வந்து அப்படியே ஓரத்தில் வந்து இந்த எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச்சிங் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கும். இல்லாட்டி வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த எட்ஜில் அப்படியே வந்து நம்ம தையல் போட்டுகிட்டே வந்துடலாம். நம்ம ப்ளவுஸு இதெல்லாம் எது தைச்சாலும் இந்த மாதிரி நம்ம வந்து இதில் தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு மேல் சைடு வந்து அந்த விளிம்பில் தைச்சிட்டே வரணும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம அடிச்சு விட்டுருக்கோம் பாருங்கள். இப்படி வந்து நம்ம இந்த ஓரத்தில் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே இந்த ஃபுல்லாக எங்கெல்லாம் வந்து மடிப்பு வருதோ அந்த எட்ஜு முழுவதும் அப்படியே வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்துடுங்க. விட்டு ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். ஊசியிலேருந்து நூல் ரெண்டாவது எடுக்க வேண்டாம். இப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறமாக திரும்பவும் வந்து அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்துடுங்க.
ஓரம் முழுவதுமே நான் உங்களுக்கு வந்து இந்த ட்ரையாங்கிள் மாதிரி ஜஸ்ட் அது வந்து திருப்பி திரும்பவும் வந்து அதில் தையல் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நான் இந்த மாதிரி லேஸ் வச்சு தைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம தைக்கிறப்ப சேலைக்கு நல்லாயிருக்கும். சேலை பார்டர் இந்த மாதிரி கோல்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கோல்டு லேஸ் வச்சு இந்த மாதிரி தைச்சி முடிச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து முந்தி தைக்கிறப்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமாக உள் சைடில் வந்து நம்ம மடிப்பில் வந்து ஸ்டிச்சிங் எல்லாம் பிரித்து விட்டுருந்தோம் இந்த டிசைனுக்காக. இப்போ திரும்பவும் உள் சைடு வந்து நீங்கள் மடித்து தைச்சி விட்டுருங்க. இல்லாட்டி வந்து அது பிசுறு பிசுறாக நூல் அப்படியே தெரியும்.
இது மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.